நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு சங்க பாடல், புறநானூற்று பாடல், கையறு நிலை பாடல், துயரமான பாடல். ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப எளிமையா உங்களுக்கு புரியணும்னா, பொன்னியின் செல்வன் அந்த படத்துல மந்தாகினி தேவி அப்படின்னு சொல்லி வயதான ஐஸ்வர்யா அவங்க இறந்து போகும்போது ஒரு பின்னணியில ஒரு பாடல் ஓடுமே, நினைவு இருக்கா உங்களுக்கு? இளையோர் சூடார் அப்படின்னு அந்த பாடல் தொடங்கும். இதுதான், இதைத்தான் இன்னைக்கு சொல்றேன். புறநானூற்று 142வது பாடல், குடவாசல் கீரத்தனார். குடவாசலுங்க இப்ப குடவாயில் அக்காலத்து பழைய பேரு. அவரு வல்வேல் சாத்தன், ஒல்லையூர் அப்படிங்கிற இப்ப புதுக்கோட்டையில் இருக்கிற அந்த பகுதி, அங்க ஆண்ட ஒரு மன்னன் இறந்து போனதை தாங்கி கொள்ள முடியாம அந்த துயரத்தை பதிவு செய்கின்ற ஒரு காட்சியை தான் நம்ம இந்த புறநானூற்று பாடல்ல பார்க்கிறோம். மன்னர்கள் அவர்கள் வாழ்வு நடக்கக்கூடியது, புலவர்கள் அவர்களுடைய அந்த மன எழுச்சி, வேதனை, சந்தோஷம் எல்லாத்தையும் பாடலாக எழுதி வச்சிருக்காங்க இல்லையா? அதுல ஒரு பாடல் தான் நாம பார்க்கிற இந்த பாடல். மன்னன் இறந்துட்டான், மக்களால போற்றப்பட்ட மன்னன், சிறந்த மன்னன், மக்களுடைய நலமே தன்னலம்னு வாழ்ந்தவன் இறந்துட்டான். உடனே போறார் இந்த புலவர், போறாரு. போய் அந்த வல்வேல் சாத்தன் அவனுடைய இறப்பை தாங்கிக்க முடியாம அவர் பாடுற பாடல ஒரு வேறுபாடு என்னன்னா, ஒரு அங்க பூத்திருக்கு பூக்கள், என்ன முல்லை மலர்கள், அதை பார்த்து சொல்றாரு, வல்வேல் சாத்தன் இறந்து போயிட்டான், பாவம், உங்களை இனிமே யார் சீந்த போறாங்க, இந்த பூவை யார் தலையில வைக்க போறாங்க அப்படின்னு பூவை பார்த்து பரிதாபப்படுற மாதிரி, பாவப்படுற மாதிரி, துயரப்படுற மாதிரியான ஒரு பாடல், ரொம்ப வேறுபட்ட பாடல். அந்த துயரத்தை வேறு வகையில காட்டுறாரு பாருங்க. இளையோர் சூடார், இனிமே எந்த இளையர்கள் இந்த பூவை சூட போறான்? வளையோர் கொய்யார், வளைகளை அணிந்த பெண்கள் இனிமே எங்க பறிக்க போறாங்க? நல்யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான். பாணன்கிறவன் இந்த நம்ம அரண்மனையில பாடுகிறவன், விசேஷங்கள்ல பாடுகிறவர்கள். அந்த பாணன் இருக்கிறானே அவன் அந்த யாழை அப்படி துரட்டி குச்சி மாதிரி அப்படி அப்படி அதை வளைச்சு அந்த கொடியை அந்த பூவை பறிச்சு தனக்கு சூடிக்குவானா, யாழ்லையும் வைப்பான். அவன் இனிமே எங்க போய் முடியாது. அப்புறம் பாடினி அவளும் அணியாள்.
அப்படி சொல்லிட்டு சொன்னான், ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேல் சாத்தன் மறைந்த பின்னை. போர்ல அப்படி ஆண்மை தோன்ற போரிடுவான். அவன் பேரே என்ன? அவன் பேரே வல்வேல் சாத்தன். வேல் விடுறதுல ரொம்ப வல்லவன், அவ்வளவு ஒரு வீரம் நிறைந்தவன். அவன் இறந்த பிறகு முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே, நீ பூத்திருக்கியப்பா, எதுக்கு, ஏன், உன்னை யார் கொண்டாட போறா என்று அமைகின்ற வேறுபட்ட பாடல். இதுல என்ன நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு மன்னன் இறப்புக்கு மன்னனுடைய புகழை எந்த அளவுக்கு வேறுபட்ட ஒரு சூழலை கொடுக்குறான் பாருங்க. அது ரொம்ப ஆச்சரியமான அந்த புலவனுடைய திறன். எல்லாத்துக்கும் மேல இறந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குறுநில மன்னனோ ஒரு தலைவனோ புகழோட இருக்கிறான் அப்படின்னு சொன்னா மக்கள் மேல எந்த அளவுக்கு அவன் அக்கறை காட்டினான் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறோம். இல்லைன்னா எப்படி வளையோர் கொய்யார், இளையோர் சூடார், பாணந்து தொடமாட்டான், இப்படியெல்லாம் அந்த ஊரே அந்த இறப்புக்கு வேதனையிலே விம்முகிறது அப்படின்னு சொன்னா, இந்த பாடல் வழியாக நம்ம அக்கால தமிழ் சமுதாயத்தினுடைய அந்த நிலையை, அன்றிருந்த அந்த நிலையை நம்மால் எண்ணி பார்க்க முடிகிறது. ஏன்னா நம்ம என்ன சொன்னாங்க, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். வள்ளுவன் தான் சொன்னார். முறையாக தம் மக்கள் மீது அன்பு செலுத்துகிற ஒரு மன்னன் இருந்தான்னா மக்கள் கொண்டாடுவார்கள், இறைவனாக நினைத்து கொண்டாடுவார்கள். அதான் இறையாண்மையை. அதை ரொம்ப தெளிவாக இப்ப ஒரு தலைவன் மீது இருக்கிற அன்பர்கள், இப்ப சில ஆட்கள் இருக்கிறாங்க, ஒரு தலைவரை பத்தி ஏதாவது ஒரு கிரிட்டிசிசம், ஏதாவது ஒரு கருத்து சொன்னா கூட கீழே வந்து கேவலமா திட்டுவான். அந்த வெப்சைட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கீழே போய் அவையெல்லாம் சொம்பர், சொம்பரை போய் அன்பரோட நீங்க பார்க்கக்கூடாது. நம்ம இவர்களெல்லாம் உண்மையான தலைவனாக வாழ்ந்த உண்மையான மக்கள் நலத்தில் அக்கறை உடையவர்கள், அன்பர்கள். அவர்களுடைய அன்பர்கள் அந்த பகுதி முழுதும் அந்த நாடு முழுதும் துயரத்தை வேதனையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற பாடல் தான் இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் என்கிற பாடல். நன்றி, வணக்கம்.